சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த
நதுதனா திரணனா நதுதனா தன திரணனா திரணா நதுதனா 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 திரணனா நதுதனா தன திரணனா திரணா.
சோனி ரியாக்ஷனை பார்த்தா ரூம்ல நடந்தது அவ பார்த்திருப்பாளோ?
என்ன மாம்ஸ், மொழிலாம் சரியில்லை. உள்ள போக முச்சுல 100 வாட்ஸ் 1000 மாதிரி முகம் இருந்துச்சு. வெளியே வர முச்சுல 1000 வாட்ஸ் 1000 மாதிரி முகம் சொலிக்குதே. உள்ள ஏதாச்சும் சிறப்பான சம்பவம் நடந்துச்சோ?
ம்ம். நானும் நடக்கும் தான் போறேன். ஆனா உங்க அக்கா கிட்ட நடந்துட்டாலும்.
ஏன் மாம் ரொம்ப சலிச்சுக்கிடுறீங்க? நீங்க விடாம முயற்சி பண்ணுங்க. இப்ப மாத்த ஒரு கட்டத்துல உங்களுக்கு ஏதாச்சும் கிடைக்கும். மாம்ஸ், ரொம்ப சலிச்சுக்கிடுறீங்க. நீங்க விடாம முயற்சி பண்ணுங்க. அப்புறம் நீங்க கேட்டது டபுளா உங்களுக்கு கிடைக்கும்.
இப்பெல்லாம் மாமாக்கு சிங்கிள் கிடைச்சாலே போதும். கல்யாணத்துக்கு அப்புறம் கூட டபுள் கிடைக்கட்டும்.
மாம்ஸ், நீங்க அதுக்கு சரிப்பட மாட்டீங்க போல இருக்கு. ஒரு முத்தம் வாங்குறதுக்கே நீங்க ஒரு வருஷம் ஆக்குவீங்க போல இருக்கு. உங்களுக்கு ரொமான்டிக் பத்தாது மாமா.
எம்மா, உங்க அக்காவை பார்த்தாலே எனக்கு கை கால்லாம் நடுங்குது. நான் எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறமே ட்ரை பண்ணிக்கிறேம்மா.
சோ சேட் மாம். நீங்க காதலிக்க மூச்சுல கிடைக்கிற அந்த கிஸ்ஸோட கிக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் கிடைக்கிற அந்த கிஸ்ஸோட கிக்கோட கம்பேர் பண்ண முடியாது மாம்ஸ். அது காதலிக்க மூச்சுல கிடைக்கிறது சுவாரஸ்யமா இருக்கும்.
ஓய் சோனி, கத்திரிக்காய்க்கு கால் முளைச்ச மாதிரி இருந்துட்டு காதல் வசனம் எல்லாம் அள்ளி விடுற. என்ன எக்ஸ்பீரியன்ஸ் எதுவும் இருக்கா?
ஓ மாம்ஸ், ஏன் என்னையே கலாய்க்கிறீங்களா? அதுலலாம் எனக்கு எந்த எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. நான் எவ்வளவு லவ் சீன் படம் பார்த்துருக்கேன் தெரியுமா? அதுல நிறைய சீன் வந்திருக்கு. சரி, மாமாக்கு எந்த லவ் சீனுமே ஒழுங்கா ஒர்க் அவுட் ஆகலன்னு ஒரு பிட்டை உங்களுக்கு போட்டு விட்டேன். சரி, அதுலயாச்சும் மாமா ஏதாச்சும் ஒரு புத்தம் கித்தம் வாங்கிக்கிடுவாங்க. நீங்க என்னையே கலாய்க்கிறீங்களா? சரி வாங்க, எல்லாரும் வண்டியில வெயிட் பண்றாங்க.
என்ன காதல் காதல்னு பேசுறியே, யாருக்கு யார் மீது காதல்? வேற யாருக்கு சந்தியா? நம்ம விஜய் மாமாவுக்கு தான் உன் மேல தீராத காதல். அதை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு என்கிட்ட ஒரு ஐடியா கேட்டாரு. அதுக்கு தான் மாமா அக்கா கணத்துல பச்சைக்கு பச்சைக்குன்னு ரெண்டு கிஸ் கொடுங்க, உங்க காதல் வெளிப்படுத்துறேன்னு சொன்னேன்.
ஐயோ சந்தியா, அப்படி பார்க்காத. நான் எதுவுமே சொல்லல, அவதான் தேவையில்லாம விட்ட போடுறா. நான் கிளம்புறேன்ப்பா.
என்னடி மாமா கிட்ட என்ன போட்டா குடுக்குறா? பாத்துக்கிறேன்டி, உனக்கும் ஒரு ஆள் வரும்ல, அன்னைக்கு உன்னை பத்தி எப்படி போட்டு குடுக்குறேன்னு பாரு. போமா போ, எனக்கு எப்ப ஆள் வருதோ அப்ப நீ வந்து பாத்துக்கோ.
ஏய், எங்கேயோ அர்ஜென்ட்டா போகணும்னு சொன்னியேடா, எங்கடா?
டேய், என் என்கேஜ்மெண்ட்டுக்கு சாரி எடுக்கடா.
இது, ஓ என்கேஜ்மெண்ட்டுக்கா? அப்போ உனக்கு வீட்ல பொண்ணு பார்த்தாச்சா?
டேய் டேய், வாய கழுவுடா. ஏன் என்கேஜ்மெண்ட்னா எனக்கும் சந்தியாவுக்கும் என்கேஜ்மெண்ட்டா, அதுக்கு தான்டா சாரி எடுக்க போறேன்.
உங்க வீட்ல உனக்கும் சந்தியாக்கும் மேரேஜுக்கு ஒத்துக்கிட்டாங்களாடா?
டேய், எங்க வீட்டுல எப்படிடா ஒத்துக்குவாங்க? அவங்க ஒத்துக்கிற மாதிரி இல்ல. இன்னைக்கு சந்தியாவுக்கு மேரேஜுக்கு அவங்க வீட்டுல உள்ளவங்க ட்ரெஸ் எடுக்க போறாங்கடா. எனக்கும் சந்தியாவுக்கும் தான்டா மேரேஜ். அப்புறம் நான் தானே போய் செலெக்ஷன் பண்ணணும், அதான்டா உன்னை கூட்டிட்டு போறேன்.
டேய், நீனும் அவங்க வீட்ல போயே சொல்லல, அதுக்குள்ளே எப்படிடா கான்பிடென்ட்டா உனக்கும் சந்தியாவுக்கும் தான் என்கேஜ்மெண்ட் ஆகும்னு சொல்ற?
ஏய் கார்த்திக், அதுக்கு நான் ஒரு பெரிய பிளான் பண்ணி வச்சிருக்கேன்டா. எனக்கு என்கேஜ்மெண்ட் அன்னைக்கு பாரா, எனக்கும் சந்தியாவுக்கும் தான்டா கல்யாணம் நடக்கும்.
ஏய், நீ ஏதோ தப்பு பண்ண மாதிரி இருக்குடா. நீ அவங்க வீட்ல போய் பேசு. அந்த நேரத்துல நீ ஏதாவது தப்பு பண்ணேன்னு வச்சுக்கோ, அவங்க வீட்ல உள்ளவங்களுக்குலாம் அசிங்கமாயிடும்டா.
இல்லடா, நான் யாரை பத்தி இப்ப கவலைப்படுற நிலைமையில இல்லடா. எனக்கு சந்தியா வேணும். அதனால நான் என்கேஜ்மெண்ட்ல நான் போட்டிருக்க பிளானை நான் செய்ய தான்டா போறேன். சரி, இப்போ கிளம்புவோமா?
சரி, நீ கிளம்பு, நான் ஒரு ஆளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னடா கார்த்திக், உன் சிரிப்புலாம் ஒரு மாதிரி இருக்கு, ஒரு ஆள் வேற வருதுன்னு சொல்ற, யாருக்காக காத்துக்கிட்டு இருக்கா?
அதான் அதான் என் ஆளுடா.
டேய், என் என்கேஜ்மெண்ட்டுக்கு சாரி எடுக்க நீ வாரியா, இல்ல உன் ஆளை கூட்டு வந்து உன் ஆளுக்கு சாரி எடுத்து கொடுக்க நீ வாரியாடா?
டேய் மச்சான், நீ சந்தியா சிஸ்டரை பார்த்தோன்னே உன் ஆள் கூட நீ சுத்துவ, என்ன கழட்டி விட்டுருவ. எனக்கு போர் அடிக்கும்லடா, அப்ப நான் என் ஆள் கூட சுத்துவேன்ல, அதுக்கு தான்டா கூப்பிடுறேன்.
டேய் மச்சி, எனக்கு கல்யாணம் நடக்குதோ நடக்கலையோ தெரியல, ஆனா நீ உன் ஆளை உசார் பண்ணி கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட சீக்கிரத்துல செட்டில் ஆயிருவா போல இருக்கு. சரி நண்பா, நம்ம ரெண்டு பேத்துல யாருக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் எனக்கு ஹாப்பி தான். டேய் கார்த்திக், நான் கிளம்புறேன்டா, நீ சீக்கிரம் உன் ஆளை கூட்டிட்டு வா. வழியில எங்கேயாச்சும் நல்ல லொகேஷனை பார்த்தோன்னே காதல் சாங் போடுற போறாங்க, எனக்கு லேட் ஆகிரும். சீக்கிரம் வந்து சேருடா.
<laughs> போடா, எங்களுக்கு சாங்கு போட்டுருவாங்கன்னு உனக்கு பொறாம. ஏய் கிளம்புவோமா, எங்க அம்மா இப்பதான் ஃபோன் பண்ணாங்க, அவங்களா ஜவுளி கடைக்கு வந்துட்டாங்களாம்.
எப்பா விஜய், எல்லாரும் இந்த கார்ல போயிடலாமா?
ஆ, அட்ஜஸ்ட் பண்ணி போயிடலாம் அத்தே.
மாம்ஸ், எல்லாத்துக்கும் வண்டியில இடம் இருக்காது மாம்ஸ், நான் வேணா ஸ்கூட்டில வரேன். அப்போ நானும் சோனி கூட ஸ்கூட்டில வரேன்.
அம்மா என்னன்னா சந்தியா கூட கார்ல போலான்னு தானே பிளான் பண்ணி வந்தோம். இங்க என்னன்னா பிளான் வேற மாதிரி மாறுது. வேணாம் வேணாம் சந்தியா, நீ பைக்ல எல்லாம் போகாத, வெயில் நிறைய இருக்கு பத்தியா, உன் ஸ்கின்லாம் டேமேஜ் ஆயிடும். நீ கார்ல வா.
என்ன மாம்ஸ், அப்போ நாங்கெல்லாம் வெயில்ல வந்தா எங்க ஸ்கின் டேமேஜ் ஆகாதா?
நீ எப்பவுமே டேமேஜ் ஆன மாதிரி தானே இருக்க சோனி. இவனோட மொழியே சரியில்லையே. சந்தியாவை மின் சீட்ல வச்சு டூயட் பாடிட்டே வரலான்னு பிளான் போடுறான். விடக்கூடாதுடா ஆதி. வாங்க வாங்க கிளம்பலாம். உன் பேர் என்னது? ஆ விஜய். நீ டிரைவிங் பண்ணு, நான் பக்கத்துல உட்காந்துருக்கேன். லேடிஸ்லாம் பின்னாடி உட்காரட்டும். டிசைட் பண்ணி. இவன் யாரா இந்த கிராப் மண்டை? இவனை முன்னாடி வச்சு கூட்டு போக தான் நான் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு கார் எடுத்துட்டு வந்தேன் நாங்கோ.
ஐயோ அத்தை முகம் அப்படியே வாடிட்ட. அவரே அக்காவை கார்ல முன்னாடி வச்சு அப்படியே டூயட் பாடலான்னு ஆசைப்பட்டு தான் என் கூட பைக்கிலே அனுப்பல. இது தெரியாம இந்த ஆதி மாமா. சரி நம்ம தான் ஏதாச்சும் பண்ணணும். ஆதி மாமா, நீங்க முன்னாடி எல்லாம் போய் உட்காரக்கூடாது. நீங்க காவி அக்கா பக்கத்துல தான் ஜோடியா உட்காரணும். அப்பதான் காவி அக்காவுக்கு சந்தோஷமா இருக்கும். அப்படித்தானே அக்கா?
ஆமா ஆமா, ஆதி மாமா என் பக்கத்திலே இருந்தாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
சோனி, நான் போடுற பிளான் எல்லாத்தையும் நீ ஃபிளாப் பண்ணிக்கிட்டே இருக்க. ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்கட்டும், அப்ப நான் உன்னை வச்சு செய்யறேன்.
ரொம்ப thanks Sony. நான் உங்க அப்பால தான் முன்னாடி உட்கார வைக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதை அப்படியே கேட்ச் பண்ணி சொல்லிட்டேன். உன் இப்படி ஒரு குழந்தையா கிடைக்க நான் கொடுத்து வைக்கணும்.
சரி கிளம்பலாமா மாப்பிள்ள? இங்கேயே டைம் ஆயிடுச்சு, போயிட்டு சீக்கிரம் வரணும்ல. ரொம்ப thanks பூமாரி, நான் கூப்பிட்டேன்னு இவ்வளவு தூரம் வந்ததுக்கு.
முத தடவை நீங்க ஃபோன் பண்ணி கூப்பிட்டுருக்கீங்க. அதுவும் பிடிச்சவங்க நீங்க கூப்பிட்டு நான் வராம இருப்பேனா?
<laughs> ரொம்ப தேங்க்ஸ்ங்க. வீட்டுல என்ன சொல்லி பர்மிஷன் வாங்கிட்டு வந்தீங்க?
எங்க வீட்லயா? என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஃபோன் பண்ணி கூப்பிட்டான்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனா கேர்ள் ஃப்ரெண்டுன்னு தான் தெரியும். ஆனா நீங்க கூப்பிட்டீங்கன்னு தெரியாது. தெரிஞ்சா அவ்வளவுதான்.
ஒரு போலீஸ்காரங்கிட்டயே வீட்டுல போய் சொல்லிட்டு வந்துட்டேன்னு சொல்றீங்களே, அப்போ உங்களுக்கு எவ்வளவு தில்லு இருக்கணும்.
சரி அப்படின்னா நான் கிளம்புறேன். எங்க வீட்லயே போய் எனக்கு பிடிச்சவங்க கூட நான் வெளியே போறேன்னு சொல்றேன். அவங்க விட்டா வரேன், இல்லாட்டி நான் வரமாட்டேன்.
ஐயோ தாயே, தெரியாம சொல்லிட்டேம்மா. வா கிளம்புவோம்.
ஆமா, எங்க போறோம் நம்ம?
என் ஃப்ரெண்டு என்கேஜ்மெண்ட்டுக்கு சாரி வாங்க போறான். அதான் எனக்கு உன் ஞாபகம் வந்துச்சு, அதான் உன்னை கூப்பிட்டு போலாமேன்னு உன்னை கூப்பிட்டேன்.
சரி போலாம். ஆனா சீக்கிரம் கொண்டு என்ன வீட்ல விட்டுருங்க. லேட் ஆச்சுன்னா எங்க அம்மா திட்டுவாங்க.
<laughs> இந்த காலத்துலயும் இவ்வளவு பயமா உங்களுக்கு? சரி வாங்க.
கொஞ்சம் சிரித்தாய் கொஞ்சம் மறைத்தாய் வெட்க கவிதை நீ நீ நீ.
கொஞ்சம் துடித்தாய் கொஞ்சம் நடித்தாய் இரட்டை பிறவி நீ நீ நீ.
அம்மா அம்மம்மா என் தாயோட்டம் பேசாத மௌனத்தை நீ
என்னங்க வீட பார்த்தா ரொம்ப சின்னதா இருக்குல்ல, ஒருவேளை கஷ்டப்பட்ட பொண்ணா இருப்பாளோ?
பாரு அம்மு, ஷாம் வர பாத்துட்டு இருக்கான், அந்த மாதிரிலாம் பேசாத.
இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இந்த வாழ்க்கைக்கு கோவம் வருது?
அம்மா இங்க பாருங்கம்மா, அவங்க வீட்டுக்குள்ள போய் நம்ம சாரி மட்டும்தான் கேட்கணும். அதை தவிர்த்து நீங்க ஏதாவது பேசிட்டீங்க அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். அதுக்காக தான் உங்க கூட நான் வந்திருக்கேன்.
இவளுக்காக ஆஸ்பத்திரி வேலையோட விட்டுட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்கான். என்னதான் சொக்குப்படி போட்டாலும் சரிப்பா, நான் வாயையே திறக்க மாட்டேன், சாரி மட்டும் கேட்பேன், போதுமா?
சரி வா அம்மு, உள்ள போவோம். வீடு ரொம்ப சின்னதா இருந்தாலும் ரொம்ப அழகா இருக்கு.
பவி, பவி மேலதான் இருக்கணும். ஓய் பவி,
சாம் சார், சாம் சார் குரல் கேக்கு. ஐ, சாம் சார் தான் வந்திருக்காரு. சாம் சார்.
ஓய் பவி, உன்னை பார்க்க தான் வந்திருக்கோம்.
என்ன பாக்கையா? நான் கீழே வரேன், நீங்க உள்ள வாங்க.
பவி, நீங்களா யாரு? உங்களுக்கு யார் வேணும்?
அது பவி, பவி உங்க பொண்ணு தானே? அதான் பவியை பார்க்க வந்தோம்.
ஆமா ஆமா, பவி என் பொண்ணுதான், அவ வீட்ல தான் இருக்கா. ஆமா சார், நீங்க அன்னைக்கு நான் ஹாஸ்பிட்டல்ல பார்த்த டாக்டர் தானே?
ஆமா ஆண்டி, எனக்கு பவி நல்லா தெரியும். அதான் அவங்க எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போக தான் வந்திருக்கோம்.
பவியை பார்த்துட்டு போலான்னு வந்தீங்களா? ஆனா பவி உங்களை பத்தி எதுவுமே சொன்னதில்லையே தம்பி. வாங்க வாங்கப்பா, வாங்கம்மா, வாங்க சார், உட்காருங்க.
என்னம்மா பவி, நல்லா இருக்கியா?
ஆப்பா, நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க உட்காருங்க. எம்மா பவி, நான் செஞ்சது தப்புதான், என்ன மன்னிச்சுக்கோமா. அம்மாம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க உட்காருங்கம்மா. சாரிங்க, உங்களை நான் முன்னாடி எல்லாம் பார்த்தது இல்லல்ல, அதனாலதான் அப்படி கேட்டேன், தப்பா நினைச்சுக்கிடாதுங்க.
இதுல என்ன இருக்கு, அதான் நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே.
ஐயோ அம்மா, பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, போய் சார் குடும்பத்துக்கு காப்பி கொண்டாங்க.
இல்ல இல்ல வேண்டாம், இப்பதான் காபி குடிச்சிட்டு வந்தோம்.
சார், உங்களை திடீர்னு பார்த்தோன்னே நான் ஷாக் ஆயிட்டேன் சார், நீங்க சொல்லவே இல்லை.
அப்புறம் நான் போன் அடிச்சாதான் நீங்க எடுக்கிறதே இல்லையே, அப்புறம் எப்படி சொல்றது?
இருந்தாலும் நீங்க சொல்லாம கொள்ளாம வந்து ஒரு இன்ப அதிர்ச்சியை தான் தந்துட்டீங்க சார். இருந்தாலும் நான் உங்க பொண்ணுகிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது, அதுக்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன்.
ஏங்க என்கிட்ட ஏங்க சாரி கேக்குறீங்க?
இல்லம்மா, அவங்க ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கல, வீட்டுல வந்து பார்க்காங்களா, அதுக்காக சாரி கேட்காங்கம்மா, தப்பா நினைக்காதீங்க.
அம்மா நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஏ ரேணு, இந்த மாதிரி அக்காவுக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்க, கொஞ்சம் பார்த்துட்டு போடி.
இவங்களா? இவங்கள தான் எனக்கு தெரியுமே.
என்னது, உனக்கும் தெரியுமா இவங்கள? ஐயோ, இவங்க யாருன்னு இவ உளறிட்டு போறா.
இவங்கள தெரியாதா? இவங்க வீட்ல தான் அக்கா வேலை பார்க்க போனா. இவங்க தான் அக்காவை ஏதோ சொல்லியிருக்காங்க.
ஐயோ, இந்த எரும மாடு வேற மாட்டி விட்டுட்டேன், எப்படி சமாளிக்கிறது இத?
உங்களாலதான் என் பிள்ளைக்கு இந்த நிலைமையா? நீங்க பிள்ளைய கிள்ளிய விட்டுட்டு ஆட்டிய விட வந்திருக்கீங்களா?
அம்மா அம்மா, அவங்கள எதுவும் சொல்லாதங்கம்மா.
தள்ளி போடி. இவ்வளவு தூரம் என் பிள்ளைய பண்ணிட்டு எவ்வளவு தோரணையா வந்து எங்க வீட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க.
சாரிங்க, நாங்க வேணும்னே பண்ணல, தெரியாம தான் உங்க பொண்ணை நான் திட்டிட்டேன்.
அதுக்காக தான் நாங்க சாரி கேட்க வந்திருக்கோம்.
உங்க சாரி எல்லாம் கொண்டு குப்பையில போடுங்க. என் பிள்ளை எப்படி கடந்தா தெரியுமா கொஞ்ச நாளா? அதை நான் தாயா பார்த்து எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா?
ஆண்டி மன்னிச்சுக்கோங்க ஆண்டி, பவியை நாங்க அப்படி பேசுனது தப்பு தான், அதுக்காக தான் சாரி கேட்க வந்திருக்கோம்.
தம்பி, உங்களை நல்லவரே ஹாஸ்பிட்டல்ல என் பொண்ணு நல்லா பாத்துக்கிட்டீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்களாலதான் என் பொண்ணுக்கு அப்படி ஆச்சா?
இல்லம்மா, என் பையன் மேல எந்த தப்பு இல்ல, என் மேல தான் தப்பு. நான் தான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். அம்மா, அவங்க மேல தப்பு இல்லம்மா, நான் தான் குழந்தைய தூக்க தெரியாம கீழே போட்டுட்டேம்மா. அதனாலதான் அவங்க சத்தம் போட்டாங்கம்மா. இல்ல அவங்க மேல என்னம்மா தப்பு? நான் தாம்மா தப்பு பண்ணிட்டேன்.
என்னது, நீ தான் குழந்தைய தூக்க தெரியாம தூக்கி கீழே போட்டுட்டியா?
ஆமாம்மா, நான் தாம்மா கை தவறி குழந்தைய கீழே போட்டுட்டேன். அதுக்கு தான் இந்த ஆண்டி என்ன திட்டுனாங்க, மத்தபடி எதுக்கும் திட்டல.
பவி, எதுக்கு எங்களுக்காக உங்க மேல நீங்க இவ்ளோ பெரிய பழியை சுமத்திக்கிட்டீங்க?
சார் சார், உங்களுக்காக நான் எவ்வளவு ஒரு பழியனாலும் என் மேல போட நான் தயாரா இருக்கேன் சார். நீங்க எனக்கு அவ்வளவு முக்கியம்.
பவி, பவி ஏன் பவி நீ இப்படி பண்ற அளவுக்கு நாங்கெல்லாம் உனக்கு எதுவுமே பண்ணலையே பவி. நீயே எதுக்கு பவி எல்லா பழியும் உன் மேல போட்டுக்கிட்ட?
சார், எனக்கு என்னமோ உங்க மேலேயும் பாப்பா மேலேயும் ஒரு இனப்பிரியாத பாசம் இருக்கு சார். அது என்ன பாசம் தான் எனக்கு தெரியல. அம்மா, நீங்க அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருங்கம்மா, நான் ஒரு நிமிஷம் இந்த வரேன்.
சாரி ஆண்டி, அக்கா இந்த நிலைமையில இருந்தோன்னே அதுக்கு நீங்க தான் காரணமோன்னு நினைச்சு நான் உங்களை ரொம்ப தப்பா பேசிட்டேன். அக்கா சொன்னக்கப்புறம் தான் நீங்க எதுக்கு திட்டினீங்கன்னு எனக்கு தெரியுது. ரொம்ப சாரி ஆண்டி.
பரவாயில்லம்மா, நானும் உங்க அக்காவை உடனே அப்படி திட்டிருக்க கூடாது, என் மேலேயும் தப்பு இருக்குமா.
சரி ஆண்டி, எனக்கு காலேஜ் லேட் ஆகுது, நான் கிளம்புறேன். அம்மா, நான் போயிட்டு வரேன், பாய்.
என்னங்க, இந்த பொண்ணு பார்க்க ரொம்ப மாடலா இருக்கல்ல? நம்ம ரகுக்கு இந்த பொண்ணு பேசலாமா?
வாயை உடைச்சிருவா அம்மு, அவனுக்கு பிடிச்ச பொண்ணையே நீ கல்யாணம் பண்ணி வைக்க மாட்ட, இதுல வேற மாடல் பொண்ணா, நேரத்துக்கு நேரம் ஒண்ணு பேசுவியோ?
சரிம்மா ரேணு, பார்த்து போ.
சாரிங்க, எனக்கு எந்த விஷயமும் தெரியாம நான் வாய்க்கு வந்ததெல்லாம் திட்டிட்டேன்.
பரவாயில்லைங்க, நான் பேசுனதும் தப்பு தானே. திரும்பவும் நீங்க பவிய நிலாவை பார்க்க கொஞ்சம் அனுப்புவீங்களா? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவளாதான் இந்த வேலையை தேர்ந்தெடுத்தா. அவளுக்கு பிடிச்சிருந்தா திரும்பவும் வந்து செய்யட்டும், எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது.
ஆண்டி, குழந்தைக்காக நான் வேணா பவிக்கிட்ட பேசி பார்க்கட்டுமா?
சரிப்பா, வேணா பேசிப்பாரு. ஓ, இவர்தான் அந்த குழந்தையோட அப்பாவா? இவரை பத்தி தான் பவி அடிக்கடி பேசுவா. ஒருவேளை பவிக்கு இவர் மேல ஏதாச்சும் இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ? பார்க்க இவரும் அழகா தான் இருக்காரு.
ஆள சாச்சு புட்ட கண்ணால.
எங்க அம்மா பண்ண தப்புக்கு நான் எவ்வளோ சாரி கேட்டாலும் அது ஈடாகாது. இருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோ பவி.
சார், நீங்க ஏன் சார் என்கிட்ட சாரி கேட்குங்க? அம்மா என்ன வேணும்னே பேசினாங்க? அந்த இடத்துல யாரா இருந்தாலும் அப்படிதான் சார் பேசியிருப்பாங்க. விடுங்க சார்.
நீ இப்படி மன்னிச்சு பழி ஏத்துக்கிறதெல்லாம் உன் பெருந்தன்மை பவி. எங்க அம்மா உன்னை கேட்கக்கூடாத கேள்வியெல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு நாங்க எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் அது ஈடாகாது.
சார், திரும்ப திரும்ப அதே பேசாதங்க சார். போனது போகட்டும். நிலா, நிலா குட்டி எப்படி இருக்கா?
இல்ல, இப்போ முன்னாடி மாதிரிலாம் சாப்பிட மாட்றா, தூங்க மாட்றா, விளையாட மாட்றா, ஆக்டிவா இருக்க மாட்றா. திடீர்னு திடீர்னு அம்மா அம்மான்னு கேட்குறா. அதான் பவி உன்னை.
என்னது, சாப்பிட மாட்டாளா? என்ன சார் சொல்றீங்க?
அதுக்காக தான் பவி நான் உன்னை பார்க்க வந்திருக்கேன். நிலாக்காக நீ திரும்பி எங்க வீட்டுக்கு வருவியா?
நான் எப்படி சார் திரும்பவும் அங்க வர்றது? எனக்கு கஷ்டமா இருக்கு சார்.
பவி, என் மதுவை நான் இழந்ததுல இருந்து நான் யாருக்கிட்டையும் இப்படி பேசினது இல்லை பவி. முத முத உன்கிட்ட கேட்க எனக்காக வா பவி, ப்ளீஸ்.
சார், நீங்க ஏன் என்கிட்ட இப்படி கெஞ்சி கேட்கீங்க? எனக்கு உங்களும் நிலாவை விட வேற எதுவுமே பெருசு கிடையாது சார். உங்களுக்காக நான் கண்டிப்பா வருவேன் சார்.
எனக்காக நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும் பவி. என்ன பவி, இவ்வளவு நேரம் உங்க ரியல் காஸ்டியூம்ல இருந்தீங்க, என்ன கண்டோன்னா அப்படியே சாரியில கலக்குறீங்க.
போங்க சார், எனக்கு வெக்கமா இருக்கு, அப்படி பார்க்காதீங்க.
இந்த வெக்கத்துக்கும் உங்க சாரிக்கும் அப்படியே நீங்க அழகா தான் இருக்கீங்க பவி.
இந்த வெக்கம் உங்களை பார்த்தா எனக்கு முத முத வருது. இந்த வெக்கத்துக்கு சொந்தக்காரரே நீங்க தான் சார்.
ஆள சாச்சு புட்ட கண்ணால, ஐயோ தாங்கல என்னால, மூச்ச வாங்கி போற முன்னால, பேச்சே நின்னுருச்சு தன்னால, நெஞ்சுக்குள்ள பல்லாங்குழி குந்தி.
அம்மா, நீங்க எல்லாம் முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வரேன்.
சரி சோனிமா, பார்த்து வா.
இந்த ஆதி மாமா பிரச்சனை எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்கே. அவர் ஏன் இப்படி இருக்காரு? அவர் ஏன் அக்காவுக்கு இந்த மாதிரி மாத்திரை கொடுக்காரு? அவருக்கு ஒருவேளை வேற யாரு கூடயாவது அப்ப சே சே அப்படிலாம் இருக்காது. அவர் என்ன எதனால இப்படி மாத்திரை கொடுக்காருன்னு நான் சீக்கிரத்துல கண்டுபிடிச்சாதான் எனக்கு ஒரு ரிலீஃபா இருக்கும்.
என் கண்ணுக்குள்ள ஒரு சிறுக்கி கட்டி போட்டாளே என்னை இறுக்கி, மனச கட்டி போட மறுத்தாளே, ஐயோ ஐயோ நீ என் காது.
மாமா, நீங்க ரொம்ப நேரம் என்னையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ரோட்டை பார்த்து ஓட்டுங்க மாமா. உங்களை நம்பிதான் காருக்குள்ள இவ்வளவு பேர் இருக்காங்க.
செல்லக்குட்டி, என் மனசு மட்டும்தான் உன்னை பாக்குது. என் கண்ணு ரெண்டும் ரோட்டை பார்த்து தான் வண்டி ஓட்டுது.
இல்ல மாமா, நீங்க அப்பமே இருந்து என்னதான் பாக்குறீங்க, எனக்கு தெரியும்.
அப்போ இவ்வளவு நேரம் நீயும் இந்த மாமனை தான் சைட் அடிச்சிட்டு இருந்திருக்க.
நல்லவனா கிடையாது, அடிச்சவன் பீட்டர் விட்டா பிடிக்காது.
பில்லா ரங்கா பாஷா எல்லாம் என் தோஸ்து தாண்டா, கேட்டு பாருண்டா. I'm a bad, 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 bad boy.
முன்னாடியே என் சந்தியாவை கொஞ்சி கொஞ்சி போடாட்டியா நீ? உன்னால இந்த வண்டியில மட்டும்தான்டா அவளை கொஞ்ச முடியும். என்னால வானத்திலேயே போய் என் சந்தியாவை கொஞ்ச முடியும். அந்த அளவுக்கு எனக்கு திறமை இருக்குடா.
ஜாங்கிரி போல் சிரிப்பானே, சீபூம்பா செய்வானே, bad boy
Edited by Salmi Edits.
Chocolate கண்ணத்தால மயக்கி விட்டு போறானே, bad boy bad.
இவன் அந்த பொறுக்கி தானே, இவன் ஏன் நம்ம பின்னாடி வாரான்? சரி, வேற எங்கேயாச்சும் போவானா இருக்கும். என்ன மறுபடியும் நம்ம பின்னாடி தான் வந்த மாதிரி இருக்கு. சரி, நம்ம அப்படியே ஸ்லோ பண்ணி பாப்போம், அவன் முன்னாடி போறானான்னு பாப்போம். சரி, வேற வழியே போவோம். அப்பவும் நம்ம பின்னாடி தான் இவன் வாரானா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், நம்மள தான் ஃபாலோ பண்றானே. கிரட்டு கிரட்டு டும் டும் டான், கிரட்டு கிரட்டு டும் டும் டான், கிரட்டு கிரட்டு டும் டும் டான். கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இவன் நம்ம பின்னாடி தான் ஃபாலோ பண்றான். இவனை சும்மா விடக்கூடாது. கன்ஃபார்ம் பண்ணியாச்சு, இவன் நம்ம பின்னாடி தான் ஃபாலோ பண்றான். இவனை சும்மா விடக்கூடாது. அன்னைக்கு இந்த மெடிக்கல்ல நம்ம என்ன திட்டு திட்டினா அந்த பொறுக்கி. இந்த வாரண்டா, இந்த சோனியோட சுய உருவத்தை இப்ப பார்க்க போறா பாரு.
ஐயோ, சூர்பனக நம்மள நோக்கிலாம் வருது.
டேய், ஏன்டா என்ன ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாரா?
நான் எங்கடி உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தேன்? நான் ரோட்ல எல்லாம் வந்தேன்.
இந்த பாருடா, பொய் சொல்லாத. நீ என்ன ஃபாலோ பண்ணிட்டு வரத நான் பார்த்துக்கிட்டே தான்டா வந்தேன்.
ஆமா, இந்த அம்மா பெரிய உலக அழகி, வீட ஃபாலோ பண்ணிக்கிட்டே நான் வந்தேன் பார்த்தா.
நான் உலகழகியோ உள்ளூர் கிழவியோ, நீங்க யாரை தான்டா விட்டு வைக்கிறீங்க? நாங்க தான் கேர்ஃபுல்லா வரணும்.
ஆமா, இந்த அம்மா அப்படியே கேர்ஃபுல்லா வந்தாலும் நாங்க அப்படியே ஓடி வந்து உங்க கையை பிடிச்சி இழுத்துருவோம்ல.
இப்ப ஏன்டா நீ என் பின்னாடியே வர? அதுக்கு பதில் சொல்.
இந்த பாரு, இது கவர்மெண்ட் ரோடு, யார் வேணாலும் போலாம், யார் வேணாலும் வரலாம். என்ன உன் பின்னாடியே வரேன்னு நீயே கனவு கண்டுட்டு போனா நான் என்ன பண்றது?
இந்த பாரு பொறுக்கி, நீ என்னதான் ஃபாலோ பண்ணனு எனக்கு தெரியும். பொய் சொல்லாத, எதுக்கு என் பின்னாடியே வாரா?
ஆமாடி, உன்னை நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே தான் வரேன். ஏன்னா ஆள் இல்லாத இடத்துல உன்னை தூக்கிட்டு போய் அப்படியே ரேப் பண்ணிடலாம்ல, அதுக்கு தான் உன்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரேன்.
பொறுக்கி பொறுக்கி, ஊர்ல உள்ள எல்லா கெட்ட கெட்ட வார்த்தையும் நீ தான்டா பேசுற. சை.
இன்னைக்கும் நீ என்ன பொறுக்கின்னு சொன்னனால தாண்டி உனக்கு கெட்டி பிடிச்சி கிஸ் தரலான்னு பார்த்தேன். சரி பாவம்னு விட்டுட்டேன். இன்னைக்கும் நீ அப்படிதான் சொல்ற. நிஜமாவே கெட்டி பிடிச்சி கிஸ் கொடுத்துருவோம், உனக்கு ஓகேவா?
இந்த ஆண்ட கண்ணே நடு ரோடுனே பார்க்க மாட்டான். கெட்டி பிடிச்சி கிஸ் தந்தாலும் தந்துருவான். எம்மாடி இவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிட வேண்டியதுதான். ஒரு அழகான பொண்ணு ரோட்ல தனியா போக விடுறானுங்களா? பொறுக்கி.
ஓய், கிளம்புறியா இல்ல கிஸ் தரவா?
போடா போடா பொறுக்கி, கிஸ் தர வாய கிழிச்சிருவேன்.
ஒரு கிஸ் அடிச்சுக்கிடவான்னு கேட்கறதுக்குள்ள என்ன பயமாயப்படுறா? பாவம், நல்ல பொண்ணுதான். நம்ம தான் தேவையில்லாம அவளை ரொம்ப ஓட்டுன மாதிரி இருக்கு. <laughs> அழகான கோவக்கார ராட்சசி தான்.
கிரட்டு கிரட்டு குடும் டும் டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு கிரட்டு டும் டும் டான் கிரட்டு டான் கிரட்டு டக்கு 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 டங்கி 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 டும்.